புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய சக நடிகரும் தான் தம்பியை போல நேசிக்கிறவருமான NT ராமராவுக்காக ஒரு இந்தி நடிகரை பழி வாங்கியிருக்கிறார். ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இது எந்த படத்துல நடந்தது அப்படிங்கிறத அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே எம்ஜிஆரை பார்க்கிற பொதுமக்களுக்கு வாழ்ந்தா இந்த தலைவரை போல வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாகும். கெட்ட அரசியல்வாதிகளுக்கும் கெட்ட எண்ணம் படைத்த நடிகர் நடிகைகளுக்கும் இவர் மீது எப்போதும் ஒரு பயம் இருக்கும். நல்லவர்களுக்கும் இவர் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் இவர் நூறாண்டு காலம் வாழணும் அப்படிங்கிற அந்த பயபக்தியும் ஏற்படும். அப்படிப்பட்ட எம்ஜிஆர் NT ராமராவுக்காக ஒரு சூப்பர் விஷயத்தை பண்ணியிருக்கிறார். அதை தான் பார்க்க போறோம். பொதுவாகவே எம்ஜிஆருடைய புகழ் இன்னும் 1000 ஆண்டு ஆனாலும் மறையாது. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் வழக்கமா அவர் கையில ஒரு வாட்ச் கட்டியிருப்பார்ல, அந்த வாட்சோடு தான் அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். அப்படிப்பட்ட வாட்சே இன்னும் உயிரோட இருக்கு, அது இன்னும் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆருடைய சமாதியில இன்னும் மக்கள் போய் அங்க காது வச்சு கேட்கறத பார்க்க முடியும். சில பேருக்கு அந்த டிக்கு டிக்கு சவுண்டு இன்னும் கேட்கறதாவே நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, அவருடைய வாட்சையே அவங்களால மறக்க முடியல, அது மறையலன்னு நினைக்கிறாங்கன்னா எம்ஜிஆருடைய புகழை நீங்க எப்படி மறக்க முடியும்? சில பேர் அதை அழிக்க நினைச்சாலும் அது வீரியம் கொண்டு இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். சரி, இந்த சம்பவம் எப்ப நடந்தது, என்ன படம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 1977ல நவரத்னம் அப்படின்னு ஒரு படத்தை இயக்குகிறார் இயக்குனர் AP Nagarajan.
குருவிக்கார மச்சானே, யோ குருவிக்கார மச்சானே.
இந்த படத்துலதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், லதா, அது மட்டும் இல்லாம இன்னும் 8 ஹீரோயின்கள் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி வீட்டை விட்டு வெளியேறி வாழ்க்கையில பயணிப்பார். அப்படி போகும்போது 9 விதமான கதாநாயகிகளை வேற வேற பிரச்சனைகளோட சந்திப்பார். இவங்க எம்ஜிஆருடைய வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க, கடைசியில ஒரு குறவர் இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை எம்ஜிஆர் அவர்கள் மணப்பார். இப்படி அந்த கதையின் போக்கு இருக்கும். அந்த படத்துக்கான ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ வேறு ஒரு தளத்துல NT ராமராவுக்கு ஷூட்டிங் போயிட்டு இருந்திருக்கிறது. எம்ஜிஆர் பக்கத்துல இருக்கிறார் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே எப்போதுமே எம்ஜிஆர் மீது மிகுந்த மரியாதை உள்ளவர் NT Ramarao. எப்போதுமே இவரை அண்ணா அண்ணா அப்படின்னு தான் அழைக்கக்கூடியவர். பிற்காலத்துல எம்ஜிஆர் தமிழ்நாட்டுல அரசியல்ல மிகப்பெரிய ஆளுமையாக உருவெடுத்த போது இதை அப்படியே ரோல் மாடலா ஃபாலோ பண்ணி தான் NT ராமராவும் ஆந்திராவுல மிகப்பெரிய அரசியல்ல ஜொலிக்கிற இடத்துக்கு வந்தார். இவர்கிட்ட நிறைய விஷயங்களை ஆலோசனை கேட்டுக்குவார், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிக்குவார். அப்படிப்பட்டவர் அந்த ஷூட்டிங்ல எம்ஜிஆரை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறார். அப்போ எம்ஜிஆர் இவரும் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு NT Ramarao முகத்துல ஏதோ ஒண்ணு வித்தியாசமாப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு கூர்ந்து கவனிச்சவர் அப்போதான் NT ராமராவின் மூக்கு சிவந்தும் வீங்கி இருக்கிறத பாக்குறார். உடனே எம்ஜிஆர், என்ன உங்க மூக்கு இப்படி சிவந்திருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். உடனே NT Ramarao, ஒண்ணு இல்லைண்ணே, போன வாரம் ஒரு படப்பிடிப்புல மகாராஷ்டிராவிலேருந்து ஷெட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைட்டர் வந்தானே, அவனுக்கு எனக்கும் குத்துச்சண்டை. அந்த சண்டையில நான் நடிக்கும் பொழுது அவன் சாதாரணமா அடிக்கிற மாதிரி நடிக்காம வேணுக்கும்னே மூக்கை உடைச்சிட்டானே, மூக்குல இருந்து ரத்தம் கொட்டிருச்சு. அதுல என்ன கொடுமைன்னா ஒரு சாரி கூட கேட்கலண்ணே. இந்த மகாராஷ்டிராக்காரங்களுக்கு சவுத் இந்தியன்ஸை பார்த்தாவே ஒரு இலக்காரம்ண்ணே அப்படின்னு அந்த தகவலை சொல்லியிருக்கிறார் NT Ramarao. அது மட்டும் இல்லாம இந்த எம்ஜிஆர் கூட அந்த ஷெட்டிக்கு நவரத்னா படத்தோட ஷூட்டிங்ல ஒரு சீன் இருக்குது அப்படிங்கிறதையும் கேள்விப்பட்ட NT Ramarao, அண்ணே ஒரு முக்கியமான விஷயம், நீங்க இன்னைக்கு அந்த ஷெட்டி கூட சண்டை போட போறதா கேள்விப்பட்டேன், பார்த்துனே உங்க மூக்கு பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையா அங்கிருந்து எழுந்து போயிருக்கிறார் NT Ramarao. சிறிது நேரம் அங்கே உட்கார்ந்து யோசித்துக் கொண்டிருந்த எம்ஜிஆர் அவர்கள் இயக்குனர் AP நாகராஜனிடம் சொல்லியிருக்கிறார், ஷூட்டிங்கை ஒரு 3 நாள் கேன்சல் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவரும் கேன்சல் செய்ய எம்ஜிஆர் வீட்டுக்கு போயிட்டு குத்துச்சண்டை பயிற்சி எடுக்க ஆரம்பித்திருக்கிறார். ஆல்ரெடி இவர் குத்துச்சண்டை பயிற்சி பெற்றவர். ஷெட்டி எத்தனை பவுண்டு எடுத்து பயிற்சி எடுக்கிறார் அப்படிங்கிற தகவலை விசாரிக்க சொல்லியிருக்கிறார். விசாரிச்சுட்டு வந்தவர்கள் 350 பவுண்டு வரைக்கும் அவர் குத்துச்சண்டை பயிற்சி எடுக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே எம்ஜிஆர் அவர்கள் 375 பவுண்டு, அதாவது 25 பவுண்டு ஷெட்டியோட அதிகமா போட்டு பயிற்சி எடுத்து கொண்டு வந்திருக்கிறார். சரியா 3 நாள் கழிச்சு ஷூட்டிங் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஷெட்டியும் வந்திருக்கிறார், எம்ஜிஆரும் களத்துல நின்றிருக்கிறார். இயக்குனர் அவர்கள் ஸ்டார்ட் சொன்ன உடனே இம்மிடியட்டா எம்ஜிஆர் அவர்கள் ஷெட்டியோட மூக்குல ஓங்கி குத்திருக்கிறார். உடனடியா புரட்சி தலைவர் குத்துன குத்துல ஷெட்டியோட மூக்கு உடைந்து பொல பொலன்னு ரத்தம் கொட்டி இருக்கு. இதை எதிர்பார்க்காத ஷெட்டி அப்படியே கலங்கி போய் நின்று இருந்திருக்கிறார். உடனே எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறார், சினிமாவில் இதெல்லாம் ரொம்ப சாதாரணப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போதான் அந்த ஷெட்டிக்கு ஒரு விஷயம் உரைத்திருக்கிறது. NT ராமராவுடைய மூக்கை இவர் உடைச்சிட்டு NT Ramarao பாவமா பார்க்கும்போது சினிமாவில் இதெல்லாம் சாதாரணம் அப்படிங்கிற அதே வார்த்தையை தான் ஷெட்டி அங்கே சொன்னார். ஒரு வாரம் கழிச்சு எம்ஜிஆர் அதே சொன்னதும் தான் பண்ண தப்பு ஷெட்டிக்கு அப்பதான் உரைத்திருக்கிறது. உடனடியாக அதோட எம்ஜிஆர் விட்டு விடாம 10,000 ரூபாய் ஷெட்டியோட மருத்துவ செலவு கொடுத்து ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் செய்து அதுக்கப்புறம் ஷூட்டிங்கும் பண்ணியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மனிதரா அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்டி வியந்து பார்த்திருக்கிறார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் அவருடைய ஒவ்வொரு செயலிலும் ஒரு நியாயம் இருக்கும், அதுல ஒரு கருணை இருக்கும், மற்றவர்களையும் சமமா நடத்தணும் அப்படிங்கிற பேர் அன்பு இருக்கும். அப்படிங்கிறதுக்கு எம்ஜிஆருக்கு நிகர் எம்ஜிஆர் தான் அப்படின்னு எல்லாரும் அடித்து சொல்லலாம். இந்த தகவலை திரு வைகோ அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த தலைமுறையில பிறந்தவர்களுக்காக மாமனிதர் எம்ஜிஆரை பத்தி ஒரு 2 நிமிஷத்துக்குள்ள சுருக்கமான வரலாறு இது. இலங்கை கண்டியில 1917ஆம் ஆண்டு ஜனவரி 17ல கோபாலமேனன் தாய் மருதூர் சத்யபாமாவுக்கும் மகனாக பிறந்தவர் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் பிறந்த 2.5 ஆண்டுகளிலேயே இவங்க அப்பா கோபாலமேனன் இறந்துவிட தாயார் சத்யபாமா தமிழ்நாட்டின் கும்பகோணத்துல உள்ள உறவினர் வேலுநாயரின் வீட்டுல தன்னுடைய 2 பிள்ளைகளோட அடைக்கலமாக இருக்கிறார்.
அங்கு வீட்டு வேலை செய்து தனது 2 பிள்ளைகளையும் சத்யபாமா காப்பாற்ற தொடங்கியிருக்கிறார். 14 வயதுல நடிப்பு துறைக்குள் நுழைந்த எம்ஜிஆர் ஆரம்ப காலத்துல மேடை நாடகங்களை நடித்து வந்தார். 1936ஆம் ஆண்டுல தனது 20வது வயதில் சதி லீலாவதி என்ற படத்தில் காவல் அதிகாரி வேடத்தில் நடித்தார் எம்ஜிஆர். அதன் பின்பு வெள்ளித்திரையில சின்ன சின்ன வேடங்களை நடித்து வந்தார். 1950ஆம் ஆண்டுல வரலாற்று காவியமான மந்திரி குமாரி என்ற படத்தில் நடித்த எம்ஜிஆரின் கதாபாத்திரம் அவரை பட்டி தொட்டி எங்கு கொண்டு போய் சேர்த்ததுன்னு சொல்லலாம். சாமானிய மக்களுடனான பிணைப்பை அதிகரிக்க வேண்டும் என விரும்பிய எம்ஜிஆர் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். சிறிது காலத்திலேயே தேசிய அரசியலில் இருந்து விலகிய எம்ஜிஆர் அண்ணாதுரை ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் 1953ஆம் ஆண்டுல தன்னை இணைத்துக் கொண்டார். 1962ல தனது 50வது வயதுல சட்ட மேலவை உறுப்பினராகவும் 1967ல எம்எல்ஏ ஆகவும் இருந்தார் எம்ஜிஆர். 1969ல திமுகவின் பொருளாளராக எம்ஜிஆர் நியமிக்கப்பட்டார். 1969ல அண்ணாதுரை காலமான பிறகு திமுக தலைவராக பொறுப்பேற்றார் திரு கருணாநிதி அவர்கள். திரையுலகிலும் அரசியலிலும் பங்காளிகளாக இருந்து வந்த திரு கருணாநிதிக்கும் திரு எம்ஜிஆருக்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட ஒரு கட்டத்தில் திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்டார். அப்பொழுது உதயமானதுதான் அதிமுக என்ற கட்சி. அதன் பிறகு நடந்தது எல்லாமே வரலாற்று நிகழ்வு, அது எல்லாம் உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆரை பத்தி ஒவ்வொருத்தரும் பார்த்த பார்வை, பழகிய நிகழ்வுகள் எல்லாமே ஒரு பொக்கிஷம் போல இருக்கிறது. எம்ஜிஆர் என்றென்றைக்கும் நம்மை விட்டு மறையாத ஒரு தலைவராக இருப்பார் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரியான சம்பவங்களே சாட்சி. சரி என்பதே இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் RS ராஜா. நன்றி, வணக்கம்.